எங்களுக்கு கூடுதல் இடங்கள் வேணும் வருகின்ற சட்டசபை தேர்தலில்.
எனக்கும் ஆசைகள் உண்டு, எல்லோருக்கும் உண்டு.
மீண்டும் மீண்டும் கச்சத்தீவு விவகாரத்தில் வந்துட்டு சொல்லப்படுற குற்றச்சாட்டு காங்கிரஸ் மத்தியிலிருந்து அதை தாரை வார்த்தை கொடுத்துருச்சு.
கலைஞரும் தப்பு பண்ணல, அண்ணன் இந்திரா காந்தியும் தப்பு பண்ணல. தேச நலனுக்காக இது சிறிய பொருளை கொடுத்து பெரிய பொருளை எடுத்திருக்காங்க.
ம்
அந்த பெரிய பொருள் என்ன சாதாரண பெரிய பொருள்.
கூட்டணிக்குள்ள இருக்கிற நீங்க இந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்றதை எந்த நோக்கத்தில் அணுகிறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் நம்பிக்கை கிடையாது.
தமிழக வெற்றிக் கழக வருகை வந்துட்டு தமிழ்நாட்டு இளைஞர்கள் மத்தியில
நடிகர்கள் போனால் பார்க்கறதுக்கு போகிறது தமிழ்நாட்டில் வழக்கம் தான். உங்கள் மனசாட்சியோடு யார் உங்களுக்காக ஆட்சி செய்கிறார்களோ, யார் உங்களுக்காக உழைக்கிறார்களோ, யார் உங்களுக்காக குரல் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு வாக்களியுங்கள்.
TN Talks நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு அரசியல் களம் ரொம்ப சூடு பிடிச்சிருச்சு. இந்த சமயத்தில் தன்னுடைய அமைதியான சுபாவத்தினாலையும் அதிரடியான செயல்பாடுகளாலையும் மக்கள் கவனத்தை ஈர்த்து வரக்கூடிய Tamil Nadu Congress கமிட்டி தலைவர் கு Selvaperunthagai அவர்கிட்ட தான் இன்றைய நேர்காணல் எடுக்க இருக்கோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிலேயே ஒரு பெரிய வெளிச்சம் வந்திருக்கின்ற ஒரு விஷயத்தை களத்தில் நாங்கள் பார்க்குறோம். அப்போ நீங்கள் பொறுப்பு ஏற்கும் போது எத்தகைய சவால்கள்லாம் அவங்க முன்னாடி இருந்தது, இப்போ அதில் எதெல்லாம் நம்ம தாண்டி இருக்கோம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
பொறுப்பேற்ற உடனே பிப்ரவரி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு மாதங்களில் தேர்தலில் எதிர்கொள்ள இருக்கிறோம். தொகுதிகள் கடந்த முறை பெற்ற தொகுதிகள் கிடைக்கணும், கிடைச்சாலும் அதில் முழுமையாக வெற்றி பெறணும். இதுதான் என்னுடைய மிகப்பெரிய சவால். அதே போன்று மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் ஒன்பது தொகுதிகள் கடந்த முறை கொடுத்தது போலவே நாங்கள் குறைக்காமல் கொடுக்கிறோம் என்று எந்தவித சலனமும் இல்லாமல் எந்தவித பாகுபாடும் இல்லாமல் ஒன்பது தொகுதி அப்படியே கொடுத்தார். அதை பெற்றோம். ஒன்பது தொகுதியும் நூற்றுக்கு நூறு சதவீதம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்ட்ரைக் ரேட் என்ற முறையில் வெற்றி பெற்றோம்.
வெற்றி.
இந்தியாவிலேயே ஒரு மாநிலம் முப்பத்தி ஒன்பது தொகுதி, பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதி என்று வெற்றி பெற்றது அது தமிழ்நாடு தான். தமிழ்நாடு மக்கள் எப்போதுமே தலைவர் ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும் என்று நினைக்கும் மக்கள். அந்த அடிப்படையில் அனைவரும் வாக்களித்தார்கள். இன்னொரு புறம் மூன்றாண்டுகள் ஒரு நல்லாட்சி, எல்லா எங்குமே தீட்டாத திட்டங்கள், நடைமுறைப்படுத்தாத திட்டங்கள், புதுமையான திட்டங்கள், உலகமே வியக்கின்ற திட்டங்களை மாண்பு முதலமைச்சர் மக்களுக்கு கொடையாக கொடுத்தார். அதற்கு ஒரு அங்கீகாரம் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஆட்சி அமைக்க அங்கீகரித்தார்கள். இந்த ஆட்சியின் மூலமாக அவருடைய தொடர் செயல்கள், உள்ளாட்சி அமைப்புகளில் பெருவெற்றி, எல்லா மாநகராட்சியிலும் இந்தியா கூட்டணியுடைய வே மேயர்கள், துணை மேயர்கள், அதே போன்று நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி மன்ற தலைவர்கள் வெற்றி பெற்றார்கள். அதற்கு பிறகு வந்த நாடாளுமன்ற தேர்தல் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் ஒரு நல்லாட்சிக்கு கொடுத்திருக்கின்ற வெகுமதியாக ஒரு சான்றிதழை கொடுத்தார்.
பொதுவாக காங்கிரஸ் பற்றிய ஒரு வெகுஜன பிம்பம் என்னவா இருக்கு அப்படின்னா, அது நிறைய கோஷ்டிகள் இருக்கும்பா, நிறைய உட்கட்சி பூசல் நிறைய இருக்கும்பா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ச்சியாக பேசப்பட்டு வருது. நீங்கள் ஒரு தொண்டனாக இருந்து அந்த கட்சியோட மாநில பொறுப்புக்கு வந்திருக்கீங்க. இந்த கேள்விக்கு இல்லை இந்த விமர்சனத்துக்கு உங்களுடைய பதில் என்னவா இருக்கு?
இல்லை இல்லை பிரச்சனை எங்கே? இப்போ நான் வந்து குரூப் சேர்த்துக்கணும், எனக்குன்னு ஆட்களை வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் எல்லோரும் குரூப்பாக சேலை செய்வோம், அணியாக செய்வோன்னுவாங்க.
ம்
ரெண்டு விஷயம் தான். அணி என்பது வேறு, நல்லா பணியாற்றுபவர்கள், நன்கு சமூகத்தை பற்றி புரிந்தவர்கள், தமிழ் சமூகத்தை இதோட இணைந்து பணியாற்றுவது வேறு.
ம்
குரூப் என்றால் ஒரு அணி இருக்கும், அந்த அணியிலிருந்து ஒரு தலைவர் கருத்து வேறுபாடு மேற்கொண்டால் அந்த அணி அப்படியே வேறு ஒரு கட்சிக்கு தாவும் அல்லது புதிய கட்சி ஆரம்பிக்கும். அது பேர் தான் அணி.
ம் ம்
ஆனால் நண்பர்களோடு தோழர்களோடு ஒற்றுமையாக அணியாக செயல்பட்டு காங்கிரஸ் பேரியக்கத்தை வளர்ப்பதும், தலைவர் ராகுல் காந்திக்கு, தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேக்கு, அன்னை சோனியா காந்திக்கு விசுவாசமாக இருந்து மக்கள் பணியாற்றுவதும் அது அணியாகாது.
ம்
என்னை பொறுத்தவரை எனக்கென்று எந்த அணியும் சேர்க்காமல், எனக்கென்று எந்த குரூப்பும் சேர்த்துக்காமல், எல்லோரும் என்னுடைய கட்சியை சார்ந்தவர்கள், எல்லோரும் தலைவர் ராகுல் காந்தியுடைய அணி, ராகுல் காந்தியை நேசிப்பவர்கள், தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையின் கீழ் பணியாற்றுபவர்கள் என்று தான் நான் பணியாற்றுகிறேன். அதனால் இங்கே எனக்கு ஒன்றும் பெரிய சவாலும் இல்லை, பிரச்சனையும் இல்லை.
அதே போல் இதுக்கு முன்னாடி கே எஸ் அழகிரியில் ஆரம்பித்து ஏராளமான தலைவர்கள் வந்துட்டு மாநில பொறுப்புக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு சிலர் அதிருப்தியாளர்களும் இருந்திருப்பாங்க. ஆனால் நீங்கள் பொறுப்பேற்ற பிறகு நீங்கள் களத்தில் இதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு ஒரு காங்கிரஸ் மாநில தலைவர் வந்து இவ்வளோ செய்வாரான்றதை தாண்டி அவ்வளோ செஞ்சிட்டு இருக்கீங்க. அப்படி இருந்தும் உங்களுக்கு எதிரான ஒரு போக்கு இருக்கா அப்படின்ற மாதிரி ஊடகங்களில் செய்திகள்லாம் வருது. இது நீங்கள் கவனத்துக்குள்ள வச்சுக்கிறீங்களா?
இல்லை, அது எப்பவுமே ஒரு பழமொழி உண்டு, காய்த்த பொருள் கல்லடிப்படும். அது மாதிரி நாம் தொடர்ந்து பணியாற்றும் போது இது மாதிரி சர்ச்சைகளும் எதிர்ப்புகளும் வரும். அதெல்லாம் எதிர்கொண்டு போகிறது தான் பொது வாழ்க்கையில் இருக்கிற இயல்பான தன்மை. அப்படி தான் அதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு கடந்து போயிட்டு இருக்கோம்.
ஒரு ஹைட்ரஜன் பாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயத்த மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி இந்த ஓட்சோர் வாக்கு திருட்டுன்ற விஷயத்த கொண்டு வந்தார். அது வட மாநிலங்களை எதிரொலிச்ச அளவுக்கு தமிழ்நாட்டில் எதிரொலிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இப்போ ஏற்கனவே மெழுகுவர்த்தி ஏற்றி தீப்பந்தம் ஏற்றி ஒரு மிகப்பெரிய ஊர்வலம் நடத்தினோம் தமிழ்நாடு முழுவதும். அதுக்கு பிறகு மிகப்பெரிய மாநாடு திருநெல்வேலியை நடத்தினோம். அந்த மாநாட்டுக்கு பிறகு இப்பொழுது வாக்கு திருட்டை கண்டித்து வாக்கு அதிகாரத்தை பெற்றுத்தர வேண்டும் என்று கையெழுத்து இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒரு கோடி கையொப்பம் பெற வேண்டும் என்ற இதில் இப்போது கைய கையெழுத்து இயக்கம் வெற்றிகரமாக தமிழ்நாடு முழுவதும் பட்டி தொட்டிகள் நடந்து கொண்டிருக்கிறது. வருகின்ற பதினைந்தாம் தேதிக்குள் ஒரு கோடி கையெழுத்து பெறவிருக்கிறோம். இதை ராஷ்டிரபதி பவனுக்கு, குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப போகிறோம்.
ஆனால் இதோட சிக்கல் நம்ம மக்கள் வாக்காளர்களை புரிஞ்சிட்டு இருக்காங்களா? இங்குள்ள அரசியல் கட்சிகள் புரிஞ்சிட்டு இருக்காங்களா? பீகார்ல நடந்தது போல, கர்நாடகாவில் நடந்தது போல இங்கேயும் அது மாதிரி வாக்காளர் பட்டியலிருந்து சில பேர் நீக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு அச்சம் நிலவுது.
இல்லை, தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு செய்ய முடியாது. இருந்த போதிலும் செய்வதற்கும் துணிபவர்கள் நாம் அதை வெகுவாக கவனிக்க வேண்டும், மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
ம்
அதுதான் நம்முடைய தோழர்களோடு சொல்லி வருகிறேன். பிஎல்ஏ டூ, பிஎல்ஏ ஓ இவர்களெல்லாம் இதை உன்னிப்பாக கவனித்து பூத் லெவல் மேனேஜ்மெண்ட் செய்யணும்.
பூத் லெவல்ல ம் ம்
அதில் மாற்று கருத்து கிடையாது.
ம் ம்
கொஞ்சம் அசந்தால் ஏமாற்றி விடுவார்கள்.
நீங்களே ஏற்கனவே குறிப்பிட்டது போல நெல்லையில் பெரிய ஒரு மாநாடு, அதாவது நீண்ட காலத்துக்கு பிறகு சென்னை தேனாம்பேட்டை காங்கிரஸ் திடலில் ஒரு கூட்டம் போட்டீங்க. அதுக்கப்புறம் நெல்லையில் ஒரு பேரெழுச்சியான ஒரு கூட்டம் நடந்துங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு உணர்வெழுச்சி ஏற்பட்டிருக்கு காங்கிரஸ் தொண்டரில். அதில் ஒரு எக்ஸ்டெம்போவாக சில பேர் வந்துட்டு எங்களுக்கு கூடுதல் இடங்கள் வேணும் வருகின்ற சட்டசபை தேர்தலில் அப்படின்ற மாதிரியான முழக்கங்கள்லாம் மேடைகள்லேயே நம்ம காங்கிரஸ் நிர்வாகிகள் பேசுகிறத பார்க்குறோம். ஒரு மாநில தலைவராக நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இல்லை அதெல்லாம் வந்து மாநாட்டிலேயோ மைக்கு பிடிச்சோ பத்திரிகையாளர் முன்னாடியோ பேச வேண்டிய பொருள் இல்லை.
ம்
அது எங்கே உட்காந்து பேசணுமோ அங்கே உட்காந்து பேசணும். எங்களுடைய அகில இந்திய தலைமை இல்லை இல்லை அகில இந்திய அகில இந்திய தலைமை வந்து அதுக்கு முடிவெடுக்கும்.
அது உங்கள் கட்சியில சார்ந்தவங்க தான் இந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னா அது உங்களுடைய குரலாக நாங்கள் எடுத்துக்கலாமா?
இப்போ ஏதாவது கூடுதலாக தொகுதி வேணால் எங்கே கேட்கணும்? கேட்பவருடன் கேட்கணும்.
ம்
நமக்கு ஏதாவது தேவைகள் என்றால் எங்கே கேட்கணும்? யார் அளிப்பார்களோ அவர்கிட்ட கேட்கணும்.
ம்
அதை வந்து பொதுவெளியில் கேட்கறது என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதில் உடன்பாடு இல்லை.
ம்
எனக்கும் ஆசைகள் உண்டு, எல்லோருக்கும் உண்டு. அது எங்கே பேசணும் அங்கே தான் பேசணும். அது அகில இந்திய காங்கிரஸ் கட்சின்றதுனால அதோடைய கொள்கை முடிவுகளை அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள் எடுப்பார்.
ம் அதே போல் திமுக கூட்டணிக்குள்ள இருந்தாலும் துணிச்சலா அரசாங்கத்துடைய சில தவறுகள் நேரும் பொழுது, தெரிந்தோ தெரியாமல் நேரும் பொழுது அதை எடுத்து தட்டி கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான அரசியல் பிரமுகராக நீங்கள் இருக்கீங்க. இது கூட்டணி தர்மம் அப்படின்றதுக்காக சில விஷயங்கள் நம்ம கடந்து போகணுமா, இல்லாட்டி இதெல்லாம் கேட்கறதுனால கூட்டணிக்குள்ள ஏதேனும் உரசல் வந்துடுற மாதிரி உங்களுக்கு அந்த அச்சம்லாம் இல்லையா?
இல்லை, நாங்கள் எலக்ட்ரிசிட்டி போர்டில் வந்து இபி மின்சார கட்டணம் உயர்வு ஏற்றும் பொழுது நாங்கள் அதை கடுமையாக எதிர்த்தோம்.
ம்
ஏற்றக்கூடாது, மக்கள் கொரோனா பெருந்தொற்று காலத்தில் மிகவும் சிக்கி இருக்கிறார்கள், இப்பொழுதுதான் மீண்டும் வந்து சொன்னோம். அதற்கு அவர் ஜஸ்டிஃபிகேஷன் என்ன சொன்னாங்க, நியாயப்படுத்தினாங்கன்னா, இப்போ எலக்ட்ரிசிட்டி போர்டுன்றதை தமிழ்நாடு கட்டுப்பாட்டில் இருக்கிறதா என்பது தெரியாது.
ம் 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 மத்திய அரசோட திட்டம் அது.
ஏன்னா உதய் மின் திட்டம், உதய் மின் திட்டத்தில் அம்மையார் ஜெயலலிதா ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கும் வரை கையொப்பமிடவில்லை. ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆட்சியில் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த தங்கமணி உதய் மின் திட்டத்தில் கையொப்பமிட்டார். இந்த உதய் மின் திட்டம் கையொப்பமிட்டதால், அந்த ஒப்பந்தத்தில் நாம் சேர்ந்ததால் அதிகாரம் தமிழ்நாட்டுக்கு உள்ள மின்சார வாரியத்தை அதிகாரம் எல்லாம் ஒன்றிய அரசு எடுத்துக்கொண்டது.
ம்
ஒரு லோன் வாங்க முடியாது, கடன் பெறணும்னா அவங்க அனுமதி பெறணும், கூட்டணும் குறைக்கணும்னா அவங்க அனுமதி பெறணும்.
ம் ம்
இப்போ நமக்கு வந்து விரிவாக்கம் செய்யணும், தொழிற்சாலைகள் வருது, டிரான்ஸ்ஃபார்மர் இவ்வளோ வாங்கணும், கம்பங்கள் இவ்வளோ வாங்கணும், சோலார் இவ்வளோ கொண்டு வரணும் அப்படின்னா ஒன்றிய அரசுடைய அனுமதி வேணும். அப்போ அனுமதி கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க ஒன்றிய அரசு?
ம் ம்
கர்நாடகா மாநிலத்தில் இவ்வளோ எலக்ட்ரிசிட்டி டேரிஃப் இருக்குது, மகாராஷ்டிராவில் இவ்வளோ டேரிஃப் இருக்குது, மும்பையில், கல்கட்டாவில் இவ்வளோ டேரிஃப் இருக்குது, அப்போது டெல்லியில் இருக்கும்போது நீங்கள் ஏன் உயர்த்தாமல் இருக்கிறீங்க?
ம் நீங்களும் உயர்த்துங்க.
இதை உயர்த்தி இந்த ஸ்லாப்பில் கொண்டு வந்த பேர் வாங்க, நாங்கள் கடனுக்கு அனுமதிக்கிறோன்றாங்க.
ம் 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 ம்
இதுதான் சிக்கல். இப்போ மாண்புமிகு முதலமைச்சரோ இஷ்டப்பட்டு இந்த மின்சார வாரியத்தில் கட்டணத்தை உயர்த்தணும்னு சொல்லலை, அவங்க கட்டளை விதிக்கிறார்கள்.
ம் ம்
இந்த மாநிலத்தில் இந்த நகரத்திலலாம் மின்சார வாரியத்துடைய கட்டணம் எவ்வளோ இருக்கும்போது சென்னையில் மட்டும் ஏன் வந்து இவ்வளோ குறைச்சிருக்கீங்க, நீங்கள் அதை பேலன்ஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நாங்கள் கொடுக்குறோம்.
ம் ம். ம்.
அதை கூட மாண்பு முதலமைச்சர் திறமையாக மக்கள் மீது சுமை செலுத்தக்கூடாது என்பதற்காக அதில் மிகவும் குறைச்சி ஒரு கட்டணத்தை நாங்கள் ஏற்றுக்கிறோம் என்று ஏற்றிருக்காங்க.
ம். ம். ம்.
அதுக்கு நாங்கள் குரல் கொடுத்தோம் ஏற்றக்கூடாதுன்னு.
ம்.
அதே மாதிரி சொத்து வரி உயர்த்த வேண்டும் என்பது, சொத்து வரி உயர்த்துவதற்காக நாங்கள் எல்லா மாநிலத்திலையும் மிகவும் குறைவாக சொத்து வரி இருந்தாலும் நம்ம மாநிலத்தில் ஏற்றக்கூடாதுன்னு இருந்தோம்.
ம். ம்.
மோட்டார் வாகன சட்டம் வந்துச்சு.
ம்.
மோட்டார் வாகன சட்டம் வரும்போது ரோட் டேக்ஸ், அதுக்கு வந்து ஒரு பில் கொண்டு வரும்போது அதை எதிர்த்தோம்.
ம்.
எட்டு மணி நேர வேலையை பன்னிரெண்டு மணி நேர வேலையாக்கணும்னு எம்என்சி மல்டிநேஷனல் கம்பெனிலாம் விரும்புகிறாங்கன்ட்டு ஒரு மசோதா வரும்பொழுது விருப்பப்பட்டவர்கள் பன்னெண்டு மணி நேரம் செய்யலாம், இது கட்டாயம் கிடையாதுன்னாங்க.
ம்.
அதையும் நாங்கள் கடுமையாக எதிர்த்திருக்கோம். அதே மாதிரி எப்பப்போ பிரச்சனை வருதோ, கச்சத்தீவு பிரச்சனை வந்தது. கச்சத்தீவு பிரச்சனை வரும்போது அன்னை இந்திரா காந்தி அவர்கள் தாரை வார்த்து கொடுத்து விட்டார். இன்னைய வரைக்கும் அது பேசப்படுது.
அதை நான் தனி கேள்வியா வச்சிருந்தேன், நீங்களே சொல்லிட்டீங்க.
அது ஒரு பிம்பம். அது இப்போ
இல்லை, மீண்டும் மீண்டும் கச்சத்தீவு விவகாரத்துல வந்துட்டு சொல்லப்படுற குற்றச்சாட்டு காங்கிரஸ் மத்தியிலிருந்து அதை தாரை வார்த்து கொடுத்துருச்சு. எந்த விஷயத்திலுமே அதில் வந்துட்டு இன்று நடக்கக்கூடிய மீனவர்கள் மீதான தாக்குதலுக்குலாம் அதுதான் மூலக்காரணன்ற மாதிரி கொண்டு வந்து காங்கிரஸ்ல சேர்க்கிறாங்க.
ஐயா உங்க
இதுக்கு உங்க பதில் என்ன நான் கேட்க நினைச்சிருந்தேன். அது
இல்லை இல்லை கச்சத்தீவை பொறுத்த வரைக்கும் முத்தமிழறிஞர் கலைஞர் முதலமைச்சராக இருக்காரு.
ம்.
அப்போ அன்னை இந்திரா காந்தி பிரதமராக இருக்காங்க.
ம்.
அப்போ அண்டை நாடுகள், குறிப்பாக நேபாளம், பூட்டான், பங்களாதேஷ், இந்த பக்கம் மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை, பர்மா எல்லாமே நடுங்கிட்டு இருந்தது.
ம். ம். பாகிஸ்தான். ம்.
அன்னை இந்திரா காந்தி என்ன முடிவு எடுக்கிறாரோ அந்த முடிவு தான். அப்போ வெளியுறவு கொள்கை அவ்வளோ வலிமையாக இருந்துச்சு.
ம். ம்.
எல்லா நாடுகளும் அண்டை நாடுகள்லாம் நட்பு நாடுகளாக இருந்துச்சு.
ம்.
இப்போ ஒரு நாடு கூட நட்பு நாடாக கிடையாது, எல்லாம் பகை நாடு.
ம்.
இலங்கையை நம்மளை மிரட்டுறாங்க, இப்போ பர்மா மிரட்டுது.
ம். ம்.
நேபாளில் பார்த்தீங்கன்னா வரைபடத்தையே மாற்றி இந்தியாவுடைய இடத்தெல்லாம் எடுத்துட்டு இது எங்களுடைய நாடுறா அப்படின்றான்.
ம்.
அப்போ இந்திரா காந்தி இருக்கும் போதும் இப்போ இருக்கிற பிரதமர் இருக்கும் போதும் வித்தியாசம். அண்டை நாடுகள்லாம் பகமை நாடா நட்பு நாடானா எல்லோருக்கும் தெரியும் பகமை நாடு.
ம்.
அப்போ அவங்க ஒரு ஒப்பந்தம் போட்டார். சிரிமா பண்டாரநாயக்கா வந்து பிரதமராக இருக்கும் பொழுது ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க.
ம்.
என்னன்னா, இந்த வணிகங்கள் நடக்கும் போது கள்ளக்கடத்தல் நடக்குது.
ம்.
கள்ளக்கடத்தல் நடக்கும்போது இலங்கைக்கும் பாதிப்பு, இந்தியாவுக்கும் பாதிப்பு, போதைப் பொருட்கள் உள்ள கொண்டு வராங்க, டாக்ஸ் எவிக்ஷன் வருது. இதுன்னு ஆகையால வந்து இதில் ஆர்மியை வச்சு நேவல் கோஸ்ட் கார்டெல்லாம் வச்சு சரி பண்ணணுன்ற ஒரு திட்டம் போடுறாங்க.
ம்.
இந்த திட்டம் வந்து அன்னை இந்திரா காந்தி கொண்டு வந்த திட்டம் இல்லை. பிரிட்டிஷ்காரர் பீரியட்லேயே கேவல்னிட்டு இங்கே ஒரு கமிஷனர் இருந்திருக்கார் சென்னை மாநகராட்சியில்.
ம். ம். ம்.
அவர் கலெக்டராக இருந்திருக்கார். அவரும் என் என் பேக் ஹெனிகன் என்ற ஒரு இலங்கை மாவட்ட ஆட்சித் தலைவர் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க.
ம்.
என்ன ஒப்பந்தம்னா, கச்சத்தீவை அந்த பார்டரை கொடுத்துட்டாங்கன்னா இந்த கள்ளக்கடத்தலை தடுக்கலாம் அப்படின்னு.
ம்.
அப்போ அண்ணன் இந்திரா காந்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு ஏக்கர் கச்சத்தீவு.
ம்.
அந்த இரநூத்தி எண்பத்தி ரெண்டு ஏக்கர் தண்ணி கூட கிடையாது, உப்பு தண்ணி தான் வரும், பயிர் வைக்க முடியாது, வலை காய போடலாம், அவ்வளோதான்.
ஆமா, ஆமா. ம்.
அங்கே ஒரு அந்தோனியார் கோவில் இருக்கு.
ம்.
அண்ணன் இந்திரா காந்தி என்ன பண்ணாங்கன்னா, முதல் ஒப்பந்தம் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு ஏக்கரை இலங்கைக்கு கொடுப்பது.
ம்.
ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஹெக்டர், ஹெக்டர்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ஏக்கர்,
ம். ஏக்கர் இருநூத்தி எண்பத்தி ரெண்டு எங்க இருக்கு? ரெண்டு லட்சம் சொச்சம் ஏக்கர்.
ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ஏக்கர். அதை வாட்ச் பேங்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த வாட்ச் பேங்குன்னா உலகத்திலே இல்லாத கனிம பொருட்கள், பல உலை விலை உயர்ந்த பொருட்கள்லாம் அங்கே இருக்குது.
ம். ம் ம்
குறிப்பாக குரூடு இருக்குது. குரூடு எண்ணெய் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த வாஜ் பேங்க்ல தான் இருக்குது.
ம்
பல்வகை பொருட்கள் இருக்காங்க.
ம்
அப்போ இந்த வாஜ் பேங்க் எப்படி எடுக்கிறது அப்படின்னு முதல் ஒப்பந்தம் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு ஏக்கரை கொடுக்குறாங்க.
ம்
இரண்டாவது ஒப்பந்தம் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ஏக்கர் வாஜ் பேங்க் எடுக்கிறாங்க.
ம்
இப்போ முன்னாடி எல்லாம் கத்திட்டு இருந்தாங்கல்ல அரசியல் தலைவர்களும், கலைஞருடைய ஒத்துழைப்போடு அண்ணன் இந்திரா காந்தி கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டாங்க.
ம்
இப்போ மோடி ஆட்சியில கடந்த ஜனவரி மாதம் பத்து மாதங்களுக்கு முன்பு ஒரு ஏலம் அறிவிச்சாங்க.
ஏல அறிவிப்பு, டெண்டர் ஒன்று வந்தது. ம்
அந்த ஏலம் என்ன சொல்றாங்க, இங்க உலகத்திலேயே விலை உயர்ந்த கச்சா பொருட்கள் இருக்கு, கச்சா எண்ணெய் இருக்கு, பல்லுயிர் பொருட்கள் இருக்கு.
கடலுக்கடியில. ம் ம்
அப்ப இந்த இடத்துல யார் வந்த உடனே அம்பானி அதானி எல்லாம் போயிட்டு லட்சக்கணக்கான கோடி கொடுத்து எடுத்திருக்காங்க. அப்ப புத்திசாலி யாரு? இந்த தேசத்தையும் இந்த மண்ணையும் இந்த நாட்டையும் உண்மையிலே நேசிச்சுதான் அன்னை இந்திரா காந்தி.
ம்
இருநூத்தி எண்பத்தி ரெண்டு இடம் பூண்டு புல்லு முளைக்காத இடத்த கொடுக்குறாங்க. ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் இடத்த இன்டர்நேஷனல் பார்டர்னு எடுக்கிறாங்க.
வளமிக்க. ம்
இந்த குறைந்தபட்ச அறிவு கூட இல்லாம எதிர்கட்சிகள்லாம் இதை எதிர்க்கிறாங்க.
ம்
ஆகிய கலைஞரும் தப்பு பண்ணல, அன்னை இந்திரா காந்தியும் தப்பு பண்ணல. தேச நலனுக்காக இது சிறிய பொருளை கொடுத்து பெரிய பொருளை எடுத்திருக்காங்க.
ம்
அந்த பெரிய பொருள் சாதாரண பெரிய பொருள், விலை மதிக்க முடியாத பல்லுயிர் பொருட்கள் இருக்கு, உயிரினங்கள் இருக்கு, கச்சா எண்ணெய் இருக்கு, எல்லாமே இருக்காங்க.
ம்
இப்ப அதை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணி லட்சக்கணக்கான கோடியை மோடி ஆட்சியில வந்து எடுக்கிறாங்க. அது அன்னை இந்திரா காந்தி செய்த ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க காரியம்.
இப்போ வரலாற்றுலேருந்து நடப்பு காலத்துக்கு வருவோம். ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு வேணும் அப்படின்ற குரல்கள் ஆங்காங்கே வருது. இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலையும் இந்த மாதிரியான குரல்களை பார்க்க முடியுது. கூட்டணிக்குள்ள இருக்கிற நீங்க இந்த ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குன்றதை எந்த நோக்கத்தில் அணுகுறீங்க?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் ஒண்ணுதாங்க, ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு எல்லாமே எங்க பேசணும்? எங்க பேசணும்?
ரெண்டு
மைக்கு பிடிச்சி பேசணுமா?
இல்லை, அது வந்துட்டு இரண்டு.
பொது வெளியில பேசணுமா?
ம்
இல்லை இங்க மீடியா முன்னாடி மீடியா ட்ரையல் பண்ணணுமா? பண்ணக்கூடாது.
ம்
உங்களுக்கு என்னென்ன எண்ணங்கள் இருக்கோ, ஆசை இருக்கோ, எங்களுக்கு காரிய கமிட்டி இருக்கு, எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி இருக்கு, பொதுக்குழு இருக்கு, அந்த குழுவில் வச்சு வாதிக்கணும்.
ம் ம்
அதை பொது வெளியில போய் வாதிக்கிறதுல என்ன கிடைக்க போகுது?
ம் சரி.
என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் நம்பிக்கை கிடையாது.
ம்
பேச வேண்டிய இடம் எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி, வாதிக்க வேண்டிய இடம் எங்க காரிய கமிட்டி.
ம் ம்
எங்களுடைய எண்ணங்கள் இது, இதெல்லாம் நீங்க பேசுங்க, இதெல்லாம் பெற்று தாருங்கன்னு சொல்லணும்.
ம்
இப்போ மைக்கு முன்னாடி பேசி மீடியால வந்து அதை பரபரப்பு செய்தியாக்கிட்டு இருக்கிறதுல எந்தவித நன்மையும் யாருக்கும் கிடையாது.
உடன்பாடு இல்லை. ஓகே ஓகே சரி.
இதனால சங்கடங்கள் தான் வரும். இப்போ எனக்கு கூட இப்போ என்ன ரிப்போர்ட் மந்த்லி ரிப்போர்ட் அனுப்புகிறேன், யார் யாருடைய எண்ணங்கள் என்ன, யார் யாருடைய ஆசைகள் என்ன, யார் யார் என்ன நினைக்கிறாங்கன்றத நாங்கள் மெயில் அனுப்புகிறோம், ரிப்போர்ட் அனுப்புகிறோம், இப்படிலாம் இருக்குது ஒரு சுச்சுவேஷன்.
ம் ம் ம்
அதை அப்படி தான் செய்யணும். கண்டி மீடியா முன்னாடி உட்காந்துட்டு எங்களுக்கு அதிகமாக தொகுதி வேணும், எங்களுக்கு பவர் ஷேரிங் வேணும், எங்களுக்கு மந்திரி சபையில் இடம் வேணும், இப்படிலாம் கேட்கறது வந்து அது எப்படி எந்த அளவுக்கு சரியா இருக்குன்னு தெரியல.
ம் நயத்தக்க நாகரிகம் அல்ல. ஓகே.
சமீபத்தில் அதிமுக பேசல எடப்பாடி பழனிசாமி திடீர்னு உங்க மேல கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறதும் உங்களை விமர்சிக்கிறதும் தான் அளவுக்கு அதிகமான ஒரு விமர்சனம் முன்வைச்சது.
இல்லை இல்லை ரெண்டு விஷயம் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு.
ம்
சட்டப்பேரவையிலையும் என்ன தொடர்ந்து தாக்குவார் அவர்.
ம்
என்ன காரணம்னா, இந்த ஆட்சியில் நடக்கிற நன்மைகளை நம்ம சொல்றோம், இந்த ஆட்சிகள் நடக்கிற சாதனைகளை சொல்றோம், அதை அவருக்கு விரும்ப மாட்டார்.
ம்
ரெண்டாவது, கடந்த காலங்கள் நடந்த ஆட்சியிலையும் பத்தாண்டுகள், இந்த நான்காண்டுகள் ஆட்சியிலையும் ஒப்பிட்டு சொல்றோம், கம்பாரிசன் சொல்லுவாங்க.
ம் ம்
அப்ப ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வைஸ் நம்ம சொல்லும் போது அவரால் தாங்க முடியல.
ம்
நான் பேசிட்டே இருப்பேன் சட்டமன்றத்தில், இது மாதிரி கடந்த பத்தாண்டுகளில் வந்து இத்தனை சதவிகிதம் சாலைகள் போட்டவருக்கு, எத்தனை கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சில் national highway, state highway, R R road, rural road, இதெல்லாம் டேட்டா பேஸோட சொல்றோம்.
ம் ம் டேட்டாஸோட சொல்றீங்க.
ஆனா இப்போ மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி நான்காண்டுகள் இந்த சாதனையை பத்தாண்டுகளும் முறியடிச்சிருக்காரு.
ம்
திட்டங்கள் சொல்லும் போது அவர் உடனே எழுந்து பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் கேட்டு, ஏங்க என்ன இதெல்லாம் பேசிட்டு இருக்காரு அவரு, இது பேசுறதுக்கு நான் பொதுக்கூட்டமா இதை சட்டம் பண்றேன்னு.
ம் ம்
ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எங்க சொல்றது, பொதுக்கூட்டத்திலையும் சொல்லலாம், சட்டப்பேரவையிலையும் சொல்லலாம். இது அவருக்கு வருத்தம், திமுக காரனே பேச மாட்டாங்களே இப்படி ஏன் பேசுறாரு அப்படின்னு.
ம் ம் ம்
அதனால அவருக்கு அந்த சங்கடம் இருக்கு.
அதான் நீங்க பீகார் போயிருந்த சமயத்துல கூட ரொம்ப கடுமையான காட்டமான ஒரு சில விமர்சனத்தை முன் வச்சாரு.
அதே போன்று அதே அதே போன்று வந்து கூட்டணியில இருக்குன்னா நட்பு ரீதியா இருக்கிறது அது உண்மையான நட்பா இருக்கணும், உண்மையான கூட்டணியா இருக்கணும்.
ம் ம்
அதில் நாங்கள் ரொம்ப தெளிவா இருக்கிறோம்.
ம்
எங்களுடைய தோழமைக்கு ஏதாவது சங்கடங்கள் வருதுன்னா நாங்கள் அதை எதிர்த்து பேசுவோம்.
ம்
உண்மையான தோழமை இது.
ம்
ஆகையால அவருக்கு உள்ளுக்குள்ள சங்கடம், யாரும் பேச மாட்டாங்க இவர் பேசுறாருன்னு.
ம்
அதனால தான் புழுதி வாரி இறைச்சி இருக்காரு. ஸ்கிஞ்சி போன சட்டை போட்டவர்கள், ஒட்டு போட்டவர்கள், அப்படிலாம் நகா நாகரிகம் இல்லாமல் அநாகரிகமாக பேசி அவர் இப்போ பொதுமக்கள்கிட்ட ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காரு.
இப்போ நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் ஒன்று ஆரம்பிச்சு இரண்டு மாநாடுகள்லாம் போட்டாரு. பெரிய அளவுக்கான கூட்டங்கள் அவர் எங்க போனாலும் திரண்டுட்டு இருந்தது. அதோடைய நீட்சியா கரூர்ல ஒரு பெரும் துயரம் நடந்தது. நீங்களும் முதலாளாவே களத்துக்கு போய் நின்று எல்லாரையும் பார்த்துருக்கீங்க. பல்வேறு விஷயங்கள் இப்போ கூட சமீபத்தில் நிறைய நிதியுதவியெல்லாம் கூட ஒரு கோடி கிட்ட அறிவிச்சிருக்கீங்க. இந்த கரூர் துயர சம்பவத்துல விஜய் கற்றுக்கொண்ட பாடம் இருக்கட்டும், மற்ற அரசியல் கட்சிகள் இதை எப்படி பார்க்கறாங்க, இதை வந்துட்டு அரசியல் ஆதாயத்தோடு பார்க்கறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டுலாம் வைக்கப்படுது. இது காங்கிரஸ் எப்படி அணுகுது?
இல்லைண்ணே, இது விசாரணை கமிஷன் போட்டிருக்கு. நான் தான் முதல் முதல் அரிய ட்வீட் போட்டேன், நீதி விசாரணை வைங்க, வெளியில உண்மையை கொண்டு வராங்க, வெளியில உண்மை வந்தால் தான் தெரியும்ட்டு.
ம் அந்த நீதி விசாரணை வேணுன்ற கோரிக்கை நீங்க தான். ம்
மாண்புமிகு முதலமைச்சர் உடனே நீதி அரசர் அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நீதி விசாரணை போட்டிருக்காரு. இப்போ விசாரணைச்சிட்டு இருக்கு. இப்போ இன்டரீம் ரிப்போர்ட் கொடுக்க போறாங்க.
ம்
அந்த ரிப்போர்ட்ல வரட்டும் என்னன்னு பார்ப்போம்.
ம்
உயர் நீதிமன்றம் தலையிட்டு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் எஸ்ஐடி போடணும்னு இப்போ எஸ்ஐடி போட்டிருக்காங்க.
ம்
அதில் அஸ்ரா கர்க் ஒரு சிறந்த ஒரு காவல்துறை அதிகாரி, ஐஜி நாகர்ஜுன் அவர் போட்டிருக்காங்க. அவரும் விசாரிச்சுட்டு இருக்காரு அவருடைய தலைமையில். இந்த ரெண்டு ரிப்போர்ட் வந்த பேர் நம்ம என்ன நடந்ததுன்னு பேசுவோம்.
ஓகே, அந்த கரூர் துயரத்தை தாண்டி தமிழக வெற்றி கழக வருகை வந்துட்டு தமிழ்நாட்டு இளைஞர்கள் மத்தியில அவங்கெல்லாம் அந்த பக்கம் தான் போறாங்கன்ற ஒரு தோற்றத்தை உண்டு பண்ணுது. அது தோற்றம் தானா? களம் எப்படி இருக்கு? இளைஞர்கள் இன்றும் தேசிய கட்சிகளையும் குறிப்பாக காங்கிரஸ்லையும் எந்த அளவுக்கு ஈடுபாட்டோட இருக்காங்க? அதுக்கு உங்களோட செயல்பாடுகள் என்ன?
இல்லை, இந்தியா முழுவதும் தலைவர் ராகுல் காந்தி எங்கே போறாரோ அங்கே தான் ஒரு மிகப்பெரிய இளைஞருடைய ஈர்ப்பு கூட்டம் இருக்கு.
ம்
அதில் மாற்று கருத்து யாரும் அவர் எங்கே இறங்கினாலும் இளைஞர்கள் தான் பட பட பட்டாளமாக படைகளாக போய் அங்கே நிற்கிறாங்க.
ம் ம்
நாங்கள்லாம் உங்கள் பின்னாடி இருக்கோம். அது பீகார் ஆகட்டும், தமிழ்நாடு ஆகட்டும், கர்நாடகா ஆகட்டும், ராஜஸ்தான் ஆகட்டும், மற்ற ஈவன் காஷ்மீர் போனாலும் இளைஞர்கள் தான் நிற்கிறாங்க.
ம்
இப்போ இளைஞர் கூட்டம் என்பது ராகுல் காந்தி அவர்கிட்ட தான் இருக்குன்றது தான் என்னுடைய பார்வை.
ம் இல்லை, இங்கே ஒரு நடிகருக்கு முன்னாடி இத்தனை பேர் திரள்றதுன்றது பார்க்கறதுக்கு என்ன மாதிரியான ஒரு
இல்லை, அது எப்பவுமே வந்து நடிகர்கள் போனால் பார்க்கறதுக்கு போகிறது தமிழ்நாட்டில் வழக்கம்தான்.
ம்
ஆந்திராவில் அப்படி பார்க்குறாங்க, தமிழ்நாட்டில் பார்க்குறாங்க, கேரளாவில் இது வரைக்கும் இல்லை.
ம்
கேரளாவில் அது மாதிரி ஈர்ப்பு இல்லை. இங்கே பார்க்குறாங்க. பார்க்குறவங்க வந்து வாக்காளர்களாக மாறுவாங்களா? அந்த ஒரு மிகப்பெரிய கேள்வி.
ம் ம் இந்த நெருக்கடிக்கு பிறகு, கரூர் நெருக்கடிக்கு பிறகு விஜய் அகில இந்திய காங்கிரஸ் தலைமையை தொடர்பு கொள்ள முயற்சித்ததாகவும் காங்கிரஸ் பக்கம் வந்துட்டு கரை சேரணும்ட்டு விரும்பினதாகவும் ஒரு தகவல்லாம் பரவுச்சு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
அப்படிலாம் அதில் உண்மை இல்லை.
இப்போ உங்களுடைய தொகுதிக்குள்ளே இருந்தால் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ள உங்களுடைய இந்த நான்கு ஆண்டுகளில் நீங்கள் குறிப்பிடத்தகுந்த அளவுக்கு நான் இந்த வாக்குறுதி கொடுத்தோம்பா, இதை நான் செஞ்சுட்டேன்பான்ட்டு நீங்கள் பெருமைப்பட்டுக் கொள்ளக்கூடிய அளவுக்கான விஷயம் என்ன சார் இருக்கு?
ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே இங்கே கலைக்கல்லூரி கிடையாது, கலைக்கல்லூரி கொண்டு வந்திருக்கோம்.
ம் ம்
இப்போ பத்தாண்டுகளாக இங்கே படப்பையில் வரும்போது பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து நாற்பது நிமிஷத்தில் இங்கே வந்துடுவாங்க.
ம்
இந்த பாலத்தை படப்பை பசாரை கடக்கிறது காஞ்சிபுரம் போனோம்னா அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும்.
ம் ம்
ஒரகடத்துல இருந்து வரணும்னா ஐம்ப அரை மணி நேரம் ஆகும்.
ம்
ஏறக்குறைய ஒரகடங்கிட்டே டிராஃபிக் ஸ்டார்ட் ஆகிடும்.
ம்
வந்த உடனே இந்த பாலம் கொண்டு வந்தேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மாண்பு முதலமைச்சர் கேட்ட உடனே கொடுத்தாரு. இது ஒரு பெரிய மனநிறைவு. தொழில் த தொழிற்சாலை ஆகட்டும், பொதுமக்கள் ஆகட்டும், பாலத்து மேலே ஏறி இறங்கி போயிடுறாங்க. போக்குவரத்து நெருக்கடி கிடையாது, விபத்தை குறைச்சிருக்கிறோம். இங்கே அந்த பசாரில் பார்த்தீங்கன்னா கடைகள் வைத்திருப்போம், மன நிம்மதியோடு இருக்காங்க. இது ஒன்று. இரண்டாவது, வரதராஜபுரம் முடிச்சூர் இந்த பகுதிகள்லாம் இப்போ மழை காலத்தில் ஒரு மிகப்பெரிய காற்றாற்று வெள்ளம் தண்ணி நிற்கும், மாத கணக்கில் நிற்கும்.
தண்ணீர் தேங்க
ஏறக்குறைய நானூறு ஐநூறு கோடி ரூபாய் செலவில் அந்த பாலங்களை வந்து தூர்வாருவதும் அகலப்படுத்துவதும் ஆழப்படுத்துவதும் அதை அந்த சீரமைப்பு பண்ணியிருக்கு.
ம்
இப்போ கூட பிரிட்டிஷ்காரங்காலத்தில் இருந்த ஒரு கால்வாயை கண்டுபிடிச்சி இப்போது அதோடைய பணி நடந்துட்டு இருக்கு.
ம் ம்
மூன்றாவது பார்த்தீங்கன்னா கிராமப்புற மேம்பாட்டு திட்டங்கள்.
ம்
பத்து ஆண்டுகள்லாம் செய்யாததை இந்த நான்கு ஆண்டுகளில் நாங்கள் செஞ்சுருக்கோன்றது டேட்டா பேஸ் வச்சிருக்கோம்.
ம்
இப்போ அடுத்த தேர்தலை சந்திக்கும் போது ஒரு ஒரு கிராமமாக கடந்த பத்தாண்டுகளில் இந்த கிராமத்தில் என்ன பணி நடந்திருக்கு, இந்த நான்கு ஆண்டுகளாக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்.
ம் ம்
இப்போ நான்கரை ஆண்டு ஆயிடுச்சு, இன்னும் ஆறு மாதங்கள் இருக்கு.
ம் ஆமாம்.
இப்போ ஐந்து ஆண்டுகளை நாங்கள் என்ன பண்ணியிருக்கேன்ட்டு பேச போகிறோம்.
ம்
நீங்க சொல்லுங்க, பத்தாண்டுகள் ஜெயலலிதா அம்மையார் இருந்தாங்க, எடப்பாடி இருந்தாரு, என்ன செஞ்சிருக்காங்க ஒரு கிராமத்துல.
ம்
இப்ப இந்த ஐந்து ஆண்டுகள் நாங்க என்ன செஞ்சிருக்கோம்?
ம்
இதுதான் வந்து அபிவிருத்தி, கம்பாரிசம்.
ம் ம்
நாங்க சொல்லி தான் பேச போறோம். அப்ப பத்து வருஷமா செய்யாதான் நாங்க இப்ப செஞ்சிருக்கோம்.
ம் ம் ம்
இன்னும் அஞ்சு வருஷம் எங்க ஆட்சி இருந்துச்சுன்னா இன்னும் இதை விட சிறப்பாக செய்ய போறோம்.
ம்
நலத்திட்டங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் புதல்வன் ஆகட்டும், நான் முதல்வன் ஆகட்டும், புதுமை பெண் ஆகட்டும், இன்னுயிர் காப்ப நாற்பத்தி ரெண்டு ஆகட்டும், மக்களை தேடி மருத்துவமாகட்டும், இல்லம் தேடி கல்வி ஆகட்டும், இப்படி பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கோம்.
அரசோட எல்லா திட்டங்களும். ம்
இந்த திட்டங்கள்லாம் எந்த மாநிலத்திலும் இல்லாத திட்டம். காலை உணவு திட்டம், காலையில் பெண்கள் நம்முடைய தாய்மார்கள் வந்து இலவசமாக உரிமை பேருந்தில் போகிறாங்க.
ம்
அது காலையில் உணவு குழந்தைகளுக்கு சமைக்க வேண்டியதில்லை. பள்ளிக்கூடத்தில் காலை உணவு இருக்குது. மதிய உணவு பெருந்தலைவர் காமராஜரை கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் சத்துணவு எம்ஜிஆர், அதுக்கப்புறம் ஊட்டச்சத்து போட்டு முட்டைகளோட பெருந்த நம்முடைய மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழர் கலைஞர் கொண்டு வந்தார். இப்படி ஒரு பரிமாண வளர்ச்சி இந்த ஆட்சியில், எங்களுடைய ஆட்சியில் நடந்திருக்குன்னு நாங்கள் தைரியமாக சொல்லுவோம், மக்கள்கிட்ட கேட்போம். இப்போ உங்களுடன் ஸ்டாலின் ஒரு நிகழ்ச்சி இருக்குது. முன்னாடியெல்லாம் ஒரு ஒரு அலுவலகத்தை தேடி மக்கள் போகணும். இப்போ அலுவலகங்களும் அதிகாரிகளும் மக்களை தேடி போகிறாங்க.
ம்
இது மாதிரி நிறைய திட்டங்கள்.
ஓரணியில் தமிழ்நாடுன்ட்டு திமுக உள்கட்டமைப்பை வலுப்படுத்துறதுக்காக திமுக ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறாங்க. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போன்ட்டு அதிமுக பொதுச் செயலாளர் ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாரு. தமிழக காங்கிரஸ் கமிட்டி என்ன மாதிரியான முன்னெடுப்புகளை இந்த எதிர்வரும் தேர்தலுக்காக எடுத்திருக்கு?
இப்போ கிராம கமிட்டி, இந்தியாவின் இதயமே கிராமம் தான்.
ம் ம்
ஹார்ட் பீட் ஃப்ரம் வில்லேஜஸ் அப்படின்ட்டு மகாத்மா காந்தியடிகள் சொல்லியிருக்கார்.
ம் ம்
ஒரு ஒரு நாடி துடிப்பும் இதய துடிப்பும் கிராமத்தில் இருந்தால் எதிரொலிக்கும்.
கிராமங்கள்.
கிராம வேர்களை நோக்கின்னு கிராமத்தை நோக்கி நாங்கள் கடந்த ஜனவரியிலிருந்து போயிட்டு இருக்கோம்.
ம் ம்
பத்து மாதங்கள் எண்பத்தி ரெண்டு விழுக்காடு கிராம கமிட்டி போட்டிருக்கோம்.
ம்
இந்த சைலண்ட் ரெவல்யூஷன், அமைதி புரட்சின்னு சொல்லுவோம்.
ம் ம்
எல்லாருக்கும் கியூஆர் கோடோட ஐடி கார்டு கொடுத்துருக்கோம்.
ம் ம்
டேட்டா பேஸ் கிரியேட் பண்ணியிருக்கோம். இங்கே ஆள் இல்லை அப்படின்னு இனிமேல் சொல்ல முடியாது காங்கிரஸில்.
ம்
இது ஒரு மிகப்பெரிய ஒரு மனநிறைவான இது.
ம்
பிஎல்ஏ டூ கம்ப்ளீட்டாக இப்போ போட்டு முடிச்சிருக்கிறோம். இப்போ எஸ்ஐஆர், இந்த எஸ்ஐஆர் முடிஞ்ச பிறகு எத்தனை வாக்கு சாவடிகள் விஸ்தரிக்கப்படுகிறதோ, விரிவாக்கம் பண்ணுகிறதோ அதை சேர்த்து பிஎல்ஏ டூ கொடுக்க போகிறோம்.
ம்
இரண்டு. மூன்றாவது, நான் வந்த பிறகு ஒரு மிகப்பெரிய பிம்பமாக கச்சத்தீவை அது என்ன உண்மைன்றதை சட்டப்பேரவையில் பதிவு பண்ணியிருக்கோம். இப்போ முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலே ஒரு மிகப்பெரிய சட்ட சிக்கலிலும் வடநாட்டு தொழிலதிபர்கள் ஆக்கிரமணம் செஞ்சு வச்ச காமராஜருடைய திடல், ஏறக்குறைய ஐயாயிரம் கோடி ரூபாய் திடல் அது.
காங்கிரஸ் மைதானம் தேனாம்பேட்டையில். ம்
அதை ஒரு பைசா கூட செலவு இல்லாமல் எல்லா என்க்ரோச்மெண்ட்டையும் அகற்றி அங்கே காம்பவுண்டு போட்டு அதை காங்கிரஸுடைய சொத்துன்னு ஐயாயிரம் கோடி சொத்தை உருவாக்கி வச்சிருக்கு.
ம் ம்
அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி ட்ரஸ்ட்டு என்ன தலை நடவடிக்கை எடுக்கிறாங்களோ, முடிவு பண்ணுறாங்களோ, அது பிரகாரம் அதை இன்னும் அபிவிருத்தி பண்ண போகிறாங்க, கட்ட போகிறாங்க. இதெல்லாம் ஒரு மனநிறைவான பணிகள்.
ம்
கூட்டங்கள் ஆகட்டும், மாநாடாகட்டும், ஆர்ப்பாட்டம் ஆகட்டும், தினம் தினம் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நாங்கள் வேலை பார்த்துட்டே இருக்கோம். எங்களுடைய நோக்கம் இந்த மக்களுக்கு வந்து ஒரு நல்வழியை காட்டுவது, இந்த அமைப்புடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்துவது, இளைஞர்களை ஈர்ப்பது, தலைவர்களை உருவாக்குவது.
ம் ம்
ஒரு தலைவன்னா அந்த ஆண் தலைவனானா போதாது. ஒரு ஒரு கிராமத்திலும் ஆயிரக்கணக்கான தலைவர்கள், லட்சக்கணக்கான தலைவர்களை உருவாக்கணும்.
ம்
அந்த பணியில தான் இருக்கும்.
Tamil Nadu Congress கட்சி தொண்டர்களுக்கு ஒரு மெசேஜ் இல்லைன்னா வாக்காளர்களுக்கு ஒரு மெசேஜ் அப்படின்னா நீங்கள் சொல்ல விரும்புறது என்ன சார்?
உங்கள் மனசாட்சியோடு யார் உங்களுக்காக ஆட்சி செய்கிறார்களோ, யார் உங்களுக்காக உழைக்கிறார்களோ, யார் உங்களுக்காக குரல் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு வாக்களியுங்கள். ஏமாற்று வேலை, இந்த மக்களை திசை திருப்ப வேண்டும், தமிழ்நாட்டில் அமைதி பூங்காவாக இருக்கின்ற இந்த மண்ணை அமைதியை கெடுக்க வேண்டும் என்று முயற்சிப்பவர்கள், விஞ்ஞானத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள், சனாதானவாதிகள், மதவாதிகள், இவர்களை அடையாளம் காண வேண்டும். அண்டை மாநிலங்களில் இருப்பது போல கலவர பூமியாக ஆற்றுவதற்கு சில பேர் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஒருபோதும் இடம் கொடுக்கக்கூடாது. இதுதான் என்னுடைய செய்தி.
சனாதனம் குறிப்பிட்டதால் இது இடைச்சல் அந்த கேள்வி கேட்டிருக்கேன். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் மேலேயே ஒருவர் வந்து ஒரு காலனியை வீசுறாரு, அதுக்கு நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், சிறை செலவும் தயார்ன்னாரு. இந்த அளவுக்கு சனாதானம் வட இந்தியாவில் உச்சநீதிமன்றம் வரை வியாபிச்சிருக்கு. தமிழ்நாட்டில் சமத்துவ கொள்கைக்காக எல்லாரும் போராடிக்கிட்டு இருக்கீங்க. அந்த சம்பவத்தை என்ன பார்க்குறீங்க? அது தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான எதிரொலி?
அவர் உச்சநீதிமன்றத்தின் நீதியரசர், சனாதானத்திற்கு எதிராக நீங்க தீர்ப்பளிக்கிறன்னு ஒரு ஷூ எடுத்து எரிய போறார், அவர் அடிக்க போறாரு.
ம்
மகாத்மா காந்தியடிகளை எதுக்காக சுட்டு கொண்டாங்க?
ம்
நீ சனாதானத்துக்கு எதிராக இருக்க, சனாதானத்தை எதிர்ப்பவர்களை நாங்கள் கொல்வோம், கொலை செய்வோம்னுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வாக்கிலேயே அதை துணிச்சலாக செஞ்சவங்க.
ம் ம் ம்
அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு மகாத்மா காந்தியருடைய படுகொலை தொடர்ந்து அவருடைய சந்ததியினர், அவருடைய வாரிசுகள் உச்சநீதிமன்றம் வரை இன்று சென்றிருக்கிறார்கள், கொலை முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறார்கள்.
ம் ம்
இதைத்தான் சொன்ன முன்னாடி, இந்த சனாதனவாதிகளை, இந்த மதவாதிகளை கலவரம் ஏற்படுத்த முயற்சியவர்கள் தமிழ்நாட்டில் அனுமதிக்கக்கூடாது.
ம்
தமிழ்நாடு என்பது ஒரு அமைதியான மாநிலம். எல்லா கலாச்சாரம், கலை, இலக்கியம், இலக்கணம் எல்லாவற்றுக்கும் பேர் போன தமிழ் குடி, மூத்த குடின்றோம். இந்த தமிழை அழிப்பதற்கும் சமஸ்கிருதத்தை திணிப்பதற்கும் எல்லா வேலையும் ஒரு குரூப் எடுத்துட்டு இருக்காங்க. அதை நம்ம அடையாளம் காண வேண்டும். அதுதான் வாக்காளர்கள் தெளிவாக இருக்கும்.
நிறைய ஒதுக்கி பேட்டி கொடுத்ததுக்கு நன்றி சார்.